உங்கள் ஹெல்த்து பார்த்துக்கோங்க. ஆயிரம் கஷ்டம் இருந்தாலும் முதல்ல சாப்பிட்ருங்க. மெடிசன் டேப்லெட் போகிற மாதிரி இருந்தால் கம்பல்சரி போட்டுக்கோங்க. அதே மாதிரி இந்த மங்கை, மது, சூது இந்த மூணுலேயும் போயிட்டுருக்கக்கூடிய சிம்மராசிக்காரங்கள் கண்டிப்பாக இருந்தீங்கன்னா இந்த ஜென்மக்கேது உங்களை அதாவது ஏதோ ஒரு வகையில் சிக்கலில் மாட்டி விட்டுரும். கொஞ்சம் பொறுமையாக கவனமாக இருங்க, சரிங்களா? இதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு அதாவது தைரியஸ்தானத்துக்கும் பத்தாம் இடம் தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதி சுக்கிர பகவானாக இருக்கிறதுனால உங்களுக்கு உண்மையாலுமே ஒன்று மனைவினாலேயோ அல்லது தாயினாலேயோ கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பலம் கண்டிப்பாக கிடைக்கும், சரிங்களா? அதே மாதிரி அவங்களுக்கு தொழில் ரீதியாக ஒரு சம்பள உயர்வு, ப்ரமோஷன், மாற்றங்கள் கண்டிப்பாக ஏற்படும். இப்போ நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு ராகு கேது பெயர்ச்சிகளை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடக்கக்கூடிய இந்த ராகு கேது பெயர்ச்சி சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு சாதகமாக இருக்க போகுதா அல்லது பாதகமாக இருக்க போகுதா, அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த உடைய ராகு கேது பெயர்ச்சி அப்படின்றது ஒரு வீட்டிலிருந்து ஒரு வீட்டுக்கு மாறுறதுக்கு ராகு கேது பகவான் அதாவது ஒன்றரை வருடம் டைம் எடுத்துக்குவார். அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் மே மாதம் பதினெட்டாம் தேதி அன்னைக்கு ராகு பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கும், கேது பகவான் வந்து கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் இந்த ராகு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். அதே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தமிழுக்கு பார்த்தீங்க அப்படின்னா விசுவா வசு வருடத்தில் வைகாசி மாதம் நாலாம் தேதி அன்னைக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி நடக்குது. அப்படி இந்த ஆகக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே மாதம் பதினெட்டாம் தேதியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் டிசம்பர் மாதம் ஏழாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு வருடம் ஆறு மாதம் பத்தொம்போது நாளைக்கு ராகு பகவான் கும்பராசியிலையும் கேது பகவான் உங்கள் ராசியிலையும் இருக்க போகிறார். ஒரு வருஷம் ஆறு மாதம் பத்தொம்போது நாள். அப்போ இந்த ராகு கேது பகவான் சிம்ம ராசிக்கு எப்படி இருக்க போகிறார்? நல்லது கொடுக்க போகிறாரா கெட்டது கொடுக்க போகிறாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொதுவாகவே இந்த ராகு கேதுக்கு உங்கள் வீட்டுக்கு எப்போ வந்து உக்காந்தாலும் அவர் பகையாக தான் வந்து உட்காருவார். ஏன்னா சிம்ம ராசிக்கு வந்து ராகு வந்தாலும் அல்லது கேது பகவான் வந்தாலும் அவர் பாருங்க பகைப்பட்ட கிரகமாக தான் இருப்பார், சரிங்களா? இப்படி இருக்கிறவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்போ எத்தனை சதவீதம் நமக்கு நல்லா இருக்குதுன்னா வெறும் நாற்பது சதவீதம் தான் உங்களுக்கு நன்மை கொடுப்பார். அப்போ அறுபது சதவீதம் கண்டிப்பாக சிம்ம ராசிக்காரங்களுக்கு பலன் கொடுக்க மாட்டார்.
ஏங்க இப்படி சொல்கிறீங்க அப்படின்னா, ராகுன்னா தலை, கேது அப்படின்னா வால். அப்போ அந்த ராகு கேதுன்ற ஒரு பாம்புன்னு நம்ம சொல்கிறோம். இப்போ அந்த ராகு கேது வந்து பார்த்தீங்கன்னா கேது பகவான் உங்கள் ராசியில தான் வந்து உக்காடுறாரு. அப்போ ஒன்றரை வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா காலை சுத்தின பாம்பு மாதிரி கேது பகவான் உங்கள் ராசிக்கு வந்தது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா இந்த நேரம் பார்த்தீங்கன்னா மண்ணை தொட்டால் நஷ்டம், மனையை தொட்டால் நஷ்டம், பொண்ணை தொட்டால் நஷ்டம், பொருளை தொட்டால் நஷ்டம். கிட்டத்தட்ட ராகுக்கும் கேதுக்கு பார்த்தீங்கன்னா ராசி கிடையாது, நட்சத்திரம் வேணா உண்டு. அந்த நட்சத்திரத்துக்கு யார் யார் பிறந்திருக்கீங்களோ அவங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். சரிங்களா? அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ பொதுவாக ஆல்ரெடி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சியானார் பார்த்தீங்களா, அதுவே உங்களுக்கு சரியில்லை. ஏன்னா கடகராசிக்கு அஷ்டமத்து சனி முடிஞ்சு உங்கள் சிம்ம ராசிக்கு தான் இப்போ அஷ்டமத்து சனியாக வந்திருக்கிறாரு. அதனால் சனி பெயர்ச்சி நல்லா இல்லை. அடுத்தது குரு பெயர்ச்சி. அந்த குரு பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு அருமையான ஒரு யோகத்தில் பத்தாம் இடத்துல இருந்த குரு பகவான் இப்போ பதினொன்றாம் இடத்துக்கு லாபஸ்தானமாக வந்திருக்கிறார். அப்போ உங்களை காப்பாற்றக்கூடிய ஒரு ஜீவன் யாருன்னா குரு பகவான் மட்டும்தான். அப்போ அந்த குரு பயிற்சி உங்களுக்கு கண்டிப்பாக சூப்பராக இருக்குதுன்னு சொல்கிறதுல மாற்றம் இல்லை. அப்போ சனி பயிற்சி நல்லா இல்லை, ஆனால் குரு பயிற்சி நல்லா இருக்குது. அந்த குரு பயிற்சிக்கு தகுந்த மாதிரி ஏதாவது கொஞ்சம் ஒருத்தர் சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஆள் இருக்கிற மாதிரி இந்த ராகு கேது கொஞ்சம் சப்போர்ட் பண்ணியிருந்தால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பர் ஏழாம் தேதிக்குள்ளார நீங்கள் கண்டிப்பாக வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு உயரத்துக்கு போயிருக்கலாம். ஆனால் அந்த ராகு கேது பயிற்சி தான் உங்களுக்கு நல்லா இல்லையே. ஏன்னா ராகு கேதுன்றது எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் இப்போ ஏழாம் இடத்துக்கு வந்திருக்கிறாரு. ஏழாம் இடத்துக்கு கலஸ்திர ராகுவாக வந்திருக்கிறாரு. அதனால் திருமணத்துக்கு மட்டும்தான் ஓரளவுக்கு நல்லா இருக்குதுங்க. இப்போ நிறைய பேருக்கெல்லாம் வரம் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. அதாவது எனக்கு சரியான முறையில் கண்டிப்பாக பொண்ணு கிடைக்கலைங்க, இல்லை எனக்கு சரியான முறையில் எனக்கு மாப்பிள்ளை அமையலைங்க அப்படின்னு சொல்கிறது ஆணாக இருக்கட்டும் இல்லை பெண்ணாக இருக்கட்டும், உங்கள் ஜாதகத்தில் குரு பார்வை நல்லா இருந்து கல்யாணம் பண்ணுற யோகத்தில் மாப்பிள்ளை பொண்ணு பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த ராகு பகவான் மட்டும் உங்களுக்கு ஏழாம் இடத்துல வந்ததுனால ஓரளவுக்கு திருமணத்துக்கு மட்டும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுறாரு. சரிங்களா? ஆனால் கேது பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜென்ம கேதுவாக வந்திருக்கிறார். உங்கள் ஜென்மத்தில் கேது வந்ததுனால அப்போ நீங்கள் அந்த ஊரில் போயிட்டு சுற்றியுமே ஒரு எதிர்ப்பு வச்சுக்கிட்டு என்ன தான் நீங்கள் லட்ச லட்சமாக சம்பாரித்தாலும் அந்த ஊரில் வாழ்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு எண்ணமே இருக்காது. அந்த மாதிரி உங்கள் சுற்றி இருக்கக்கூடிய கிரகங்கள் மட்டும்தான் உங்களுக்கு இப்போதைக்கு உங்களுக்கு ஒரு வழிவகுத்து கொடுக்கணும். அப்படி பார்த்தா முதல்ல பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு அதிபதி சூரிய பகவான், தொழிலுக்காரகன், அதாவது சாரி அதாவது மாத கிரகன் சொல்லக்கூடிய பகவான் தான் இந்த சூரிய பகவான். அப்போ மாத கிரகன் சொல்லக்கூடிய இந்த சூரிய பகவான் உங்கள் ஜாதகத்தில் லக்னத்துக்கு எத்தனாம் இடத்துல இருக்கிறார்?
அப்போ ஒரு உதாரணம், ஏழாம் இடத்துல இருந்தாருன்னா மாங்கலித்து வலு சேர்ப்பார், அஞ்சாம் இடத்துல இருந்தால் புத்திரஸ்தானத்துக்கு வலு சேர்ப்பார். அந்த மாதிரி எந்த ஸ்தானத்தில் இருக்கிறாரோ அதுக்கு தகுந்த பலன்களை மட்டும்தான் உங்களுக்கு கண்டிப்பாக குரு சூரிய பகவான் கொடுப்பார், உங்கள் ராசிக்கு அதிபதி. அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடம் தனஸ்தானத்துக்கும் லாபஸ்தானத்துக்கும் அதிபதி அந்தோடைய புதன் பகவான் தான். ஏன்னா அந்த புதன் பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த புதன் பகவானோட வீட்டில் தான் இப்போ குரு வந்து உட்காந்துருக்கிறாரு. அப்படி உட்காரும்போது தனக்காரகன் தனஸ்தானத்தில் புதன் பகவான் வீட்டில் உட்காந்து, அதே மாதிரி உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துலையும் அதாவது பதினொன்றாம் இடத்துக்கு அதிபதி கிரகம் உங்கள் சுய ஜாதகத்தில் கண்டிப்பாக நல்ல இடத்துல இருந்துட்டாருன்னா, இல்லை அவரோட திசா புத்திகளுக்குன்னா உங்களுக்கு நடந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து அரசியலில் ஜெயிக்கிறதுக்கு கண்டிப்பாக ஒரு வாய்ப்பு உண்டு. அரசியலில் ஜெயிக்கலாம், கலைத்துறையில் சாதிக்கலாம். அதே மாதிரி சுயத்தொழில் வச்சு கண்டிப்பாக பத்து ரூபா சம்பாரித்து வாழ்க்கையில் முன்னேறலாம். அந்த வாய்ப்பெல்லாம் கண்டிப்பாக உண்டு. சரிங்களா? அதாவது நமக்கு வந்து ஆண்டவன் ஆயிரம் வருஷம் கொடுக்கல, கொடுத்துருந்தா அட தொள்ளாயிரத்து ஐம்பது வருஷம் போட்டுங்க, எனக்கு வேண்டாம், நான் ஒரு ஐம்பது வருஷம் வாழ்ந்தால் போதும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் இன்றைக்கி காலம் அப்படி இல்லை, நாலு நாள் வாழ்ந்தால் கூட நல்லா வாழணும். அந்த மாதிரி காலகட்டம் இது. அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிச்சயம் உங்கள் ஹெல்த்து பார்த்துக்கோங்க. ஆயிரம் கஷ்டம் இருந்தாலும் முதல்ல சாப்பிட்ருங்க. மெடிசன் டேப்லெட் போகிற மாதிரி இருந்தால் கம்பல்சரி போட்டுக்கோங்க. அதே மாதிரி இந்த மங்கை, மது, சூது இந்த மூணுலேயும் போயிட்டுருக்கக்கூடிய சிம்மராசிக்காரங்கள் கண்டிப்பாக இருந்தீங்கன்னா இந்த ஜென்மக்கேது உங்களை அதாவது ஏதோ ஒரு வகையில் சிக்கலில் மாட்டி விட்டுரும். கொஞ்சம் பொறுமையாக கவனமாக இருங்க. சரிங்களா? இதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு அதாவது தைரியஸ்தானத்துக்கும் பத்தாம் இடம் தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதி சுக்கிர பகவானாக இருக்கிறதுனால உங்களுக்கு உண்மையாலுமே ஒன்று மனைவினாலேயோ அல்லது தாயினாலேயோ கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பலம் கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்களா? அதே மாதிரி அவங்களுக்கு தொழில் ரீதியாக ஒரு சம்பள உயர்வு, ப்ரமோஷன், மாற்றங்கள் கண்டிப்பாக ஏற்படும். இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் ஏதாவது புதுசாக இப்போ ஆரம்பிக்கலாம்னு நினச்சிங்கன்னா தயவு செய்து உங்கள் ஜாதகத்தை பார்த்துட்டு ஆரம்பிங்க. வண்டி வாங்குறேன், கார் வாங்குறேன், மாத்திரன்னா கண்டிப்பாக இப்போ கொஞ்சம் குழப்பமான நேரம் தான். ஜென்மக்கேது கண்டிப்பாக அவசரப்பட்டுட்டோமோன்ற மாதிரி இருக்கும், கொஞ்சம் பார்த்துக்கோங்க. சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு புத்திரக்காரகனும் சரி, ஆயுள் காரகனும் சரி, யாருன்னா குரு தான். அப்போ உங்களுக்கு வந்து குரு வந்து உங்கள் ஜாதகத்தில் நல்லா இருக்கிறாருன்னு மட்டும் ஃபஸ்ட்டு பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு புத்திரக்காரனே குரு தான். சரிங்களா? அதே மாதிரி உங்களோட ஹெல்த்து நல்லபடியாக வச்சுக்கிறவர், உடல் உபாதி இல்லாமல் நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வச்சுக்கிறவர் யாருன்னா குரு தான். ஏன்னா அஞ்சாம் இடமும் எட்டாம் இடத்துக்கு அதிபதி குரு தான். இந்த ரெண்டு கிரகங்கள் உங்களுக்கு நல்லா இருக்குதா அப்படின்றத மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. சரிங்களா? அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, நம்ம வந்து கட்டன்றது நமக்கு வந்து ரத்தம் இருக்கிற வரைக்கும், வேகம் இருக்கிற வரைக்கும் கொஞ்சம் துருதுருன்னு தான் இருப்போம். அதே கொஞ்சம் குறைஞ்சி போச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்லோவாயிரும் இல்லைங்களா? அந்த மாதிரி இப்போ சிம்மராசிக்காரங்க டக்கு டக்கு டக்குன்னு எதாக இருந்தாலும் மனசில் வச்சுக்க மாட்டீங்க, கேட்டுடுவீங்க. ஆனால் ஆனால் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் யோசித்து கொஞ்சம் நின்று நிதானமாக புரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம வாழ்க்கை கண்டிப்பாக நல்லாயிருக்கும். சரிங்களா? மொத்தத்தில் இப்போ நடக்கக்கூடிய இந்த ராகு கேது பயிற்சி ஒரு நாற்பது சதவீதம் தான் உங்களுக்கு பலம் கொடுத்துருக்கிறாரு. ஒரு அறுபது சதவீதம் சரியில்லை. அதனால் பார்த்தீங்கன்னா கலஸ்தர ராகு ஜென்மக்கேது கொஞ்சம் கவனமாக இருங்க, அது நல்லது. சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோடய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேன். நன்றிங்க.